அனைவருக்கும் சாய் சுபகாலை வணக்கங்கள். நிலக்கோட்டையிலிருந்து சாய் உமேஷ். ஸ்ரீ சாய் சகஸ்ரநாமாவளி 116. ஓம் அவ்யகதேஷ்ட தேசகாய நமக. தடையில்லாமல் விரும்பும் எந்த இடத்திற்கும் செல்லக்கூடியவருக்கு நமஸ்காரம். பாபா பம்பாயிலுள்ள டெண்டுல்கர் என்பவர் வீட்டுக்கு சென்று அவர்கள் அளித்த நெய்வேத்தியத்தை பெற்றதாக கூறிய போது சீரடிவாசியான ஒரு மாது வியப்படைந்தாள். அவள் அறிந்தவரை பாபா சீரடியை விட்டு போனதே இல்லை. பாபா பம்பாயில் அந்த பக்தர் வீட்டுக்கு போகும் வழியில் உள்ளதை எல்லாம் விவரித்துவிட்டு தமக்கு வெளியூர் செல்ல புகை வண்டியோ வேறு எந்த சாதனமோ தேவையில்லை என கூறுகிறார். ஹர்தா என்ற ஊரில் சாதுபையா என்பவர் தெருவில் வேறு சிலருடன் நடந்து கொண்டிருந்த போது பாபா அங்கு தோன்றி அவர் கையில் ஒரு பற்குச்சியை கொடுத்து செல்கிறார். மேகாவின் தாளிடப்பட்ட அறைக்குள் தோன்றி அவரை ஒரு திரிசூலம் வரையும்படி பாபா கூறுகிறார். பூட்டியிருந்த அறைகளுக்குள்ளும் தம்மால் எவ்வித தடையும் இல்லாமல் வர முடியும் என பாபா மேகாவிடம் கூறுகிறார். ஒரு தகாத குணமுள்ள ஸ்திரீ வீட்டிற்கு சென்று இழி செயலில் ஈடுபடவிருந்த சாடேயின் முன் தோன்றி அவரை தடுத்தாட்கொள்கிறார். மகள்சாபதி தேஜூரியில் இருந்தபோது பாபா அங்கு காட்சியும் தருகிறார். இதுபோல் பற்பல சம்பவங்கள், பற்பல சம்பவங்கள். ஜெய் குரு சாய். நற்பவி சாய் ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.